அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக ஆய்வு செய்யலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் பகுப்பாய்வு செய்வோம். Alphabet Inc ticker G O O G. இந்த மதிப்பாய்வு ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில். வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Alphabet Inc துணைப்பிரிவை சேர்ந்தது. தி இன்டர்நெட் அறுபத்தி மூன்று நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு பத்து புள்ளிகளில் ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் ஐந்து மைனஸ் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Alphabet Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Alphabet Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Alphabet Inc minus பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதம் மாற்றத்தை காட்டியது. இருபத்தொன்று புள்ளி நான்கு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Alphabet Inc இரண்டாயிரத்து நூற்று பதினான்கு புள்ளி ஆறு நான்கு பில்லியன் டாலர்கள். பத்தாயிரத்து நூற்று அறுபது பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஆயிரத்து பதினாறு பில்லியன் டாலர் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நூற்று ஐம்பத்தைந்து புள்ளி நான்கு எட்டு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்புநிலை மூலதனம் ஆயிரத்து இருபத்தி மூன்று பில்லியன் டாலர், துணைப்பிரிவு ஆயிரத்து இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதன பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Alphabet Inc பங்கு சந்தை மூலதன மதிப்பீட்டின் துணைப்பிரிவில் இருபது புள்ளி எட்டு ஒன்று நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு பதினைந்து புள்ளி ஒன்று ஒன்பது மூன்று சதவீதம்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பன்னிரண்டு புள்ளி நான்கு நான்கு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் எட்டு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு பத்தொன்பது இருபத்தொன்பது என்ற துணைப்பிரிவில் சராசரியுடன். சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பதினொன்று ஒன்று பூஜ்ஜியம் பத்து மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் பன்னிரண்டு இரண்டு எண்பத்தைந்து ஏழு மில்லியன் ஆகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மே ஆறு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் முப்பத்தைந்து ஒன்பது முப்பத்தாறு பூஜ்ஜியம் மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் முன்னூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு முப்பது புள்ளி ஒன்பது சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக இருபத்திரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு எட்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மூன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று ஐம்பத்தெட்டு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு பதினோராயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு நான்காயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு அறுநூற்று ஐந்து புள்ளி ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து நான்கு ஏழு ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு அறுநூற்று தொன்னூற்றொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு புள்ளிவிவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் விற்பனை நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம், துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி இரண்டு சதவீதம். தொழில்நுட்பக் காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Alphabet Inc. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு அறுபத்தொன்பது சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் நூற்று எழுபத்தைந்து டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை கணிப்பு சுமார் இருநூறு டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Alphabet Inc. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.